அள்ளி கொல்ல போறே உன்னை அழகாகத்தான்,
அள்ளிக்கொள்ள போரே உன்னை அழகாகத்தான்,
அள்ளி கொல்ல போறே உன்னை அழகாகத்தான், உன்னை கொல்ல போறே சும்மா மெதுவாகத்தான். உள்ளத்திலே நல்ல நல்ல சந்தனந்தா, நல்ல நல்ல பெற்றதிலே உள்ள வந்தனந்தா. அடியே ராசாத்தி புலிகாதடி, மாம மனசெல்லாம் பறிக்காதடி.
அள்ளிக்கொள்ள போரே உன்னை அழகாகத்தான், அள்ளிக்கொள்ள போரே உன்னை சிலையாகத்தான்.
பார்த்து பார்த்து நாட்கள் எல்லாம் பாழாகி போனது மானி. பார்த்து பார்த்து நாட்கள் எல்லாம் பாழாகி போனது மானி. பூசி பூசி நாட்கள் எல்லாம் பூவாடி போனது மானி. கண்ணான கண்ணா கண்ணழகு மன்னா, கண்ணான கண்ணா கண்ணழகு மன்னா, உன்னை அள்ளி கொள்ள போறே அழகாகத்தான், உன்னை கிள்ளி கொள்ள போறே உணமெதுவாக. கோவில் சிலை போல் வந்தே நின்றார் கொஞ்சம் கிளியும் நான் தானே. கோவில் சிலை போல் வந்தே நின்றார் கொஞ்சம் கிளியும் நான் தானையா. கண்ணான கண்ணா கண்ணழகு மன்னா,
கண்ணால கண்ணா கட்டழகு மன்னா,
கட்டழகு மன்னா, கட்டழகு மன்னா,
அள்ளிக்கொள்ள போரே உன அழகாகத்தான்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இணைய உலமாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்க்க வந்தற்று என்ற வள்ளுவன் வாக்கினுக்கு இதுதான் வானவராயன் கோட்டை. வானவராயன் கோட்டை என்று உரைப்பார்கள். இந்த வானவராயன் கோட்டை ஆண்டு வரக்கூடிய வானவராயனுக்கும் வீரவல்லிக்கும் ஒரே மகளாக, ஒப்பற்ற மகளாக அருணாட்சி அருணாட்சி என்று பெயர் பெற்று எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் அனுதினமும் சென்று தந்தையை பார்க்க இருக்கும். அப்பா
வாடா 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 வாடா.
ஐயா.
எனது ஒரே மகள் அருணாட்சி அழைத்து வரும்படி கூறினேனே, எங்கே?
ஆமா ஐயா. அம்மா அண்ணாச்சி, அருணாச்சி அருணாச்சி. ஆமா
அப்பா, மகனே,
ஆமா.
அம்மா, அப்பா, ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, விளையாடும்
ஐயா.
உருவான இது, ஆனந்தம் விளையாடும்.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அன்புகள் உருவான கூடு, ஆனந்தம் விளையாடும் வீடு.
தாமரை மலர் நீர் தவழ்கின்ற,
தாமரை மலர் மீது தவழ்கின்ற நீரோ.
தாமரை மலர் நீர் தவழ்கின்ற தாலாட்டு பாடே தாய் தந்தை நீங்கள், அருமை அருமை, என் மகளின் பணிவுடா. தாலாட்டு பாடே தாய் தந்தை நீங்கள், தாய் தந்தை முதல் தெய்வம் நமக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு. நீ இல்லை என்றால் விடியாது கிழக்கு.
ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பில்கள் உருவாழ கூடு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
10 மாதம் சுமந்தாய் என எடுத்தாய்.
10 மாதம் சுமந்தாய் என இன்று எடுத்தாள்.
10 மாதம் சுமந்தாய் என எடுத்தாய். பாலூட்டி என்னை சீராட்டி வளர்த்தாய்.
பாலூட்டி என்னை சீராட்டி வளர்த்தாள்.
ராட்டி வளர்த்தாய். பாலூட்டி என்னை சீராட்டி வளர்த்தாய். தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு. நீ இல்லை என்றால் விடியாது கிழக்கு.
ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அம்பில்கள் உருவான கூடு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
அப்பா, உங்களுடைய ஒரே மகள், ஒப்பற்ற மகள் இந்த அருணாட்சியை மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
அருணாச்சி பூவுடன் பொட்டுடன் வாழ்வாயாக எழுந்திருமா.
ஏய் ஏண்டா டேய் முந்திரி கொட்டை.
ஐயம்மா, ஐயோ அப்பா, எப்பா நீ அடிக்காதப்பா.
ஏண்டா
அலியலியா சோத்திரம் ஆண்டவரே. பா, என்ன எப்ப மழை பெய்யுது?
அப்படின்னா? ஆமா.
ஐயா ஐயா,
டேய், நான் அப்பனா நீ அப்பாவா?
ரெண்டுத்துல எதனா ஒன்று தொடு தொடு.
ஏண்டா இது அப்ப இதை தொட்டா அப்ப எதுக்கு ரெண்டு பேரும்?
நீதான் அப்பா, நீதான் அப்பா. அப்பா நீ தரப்பா. அதான் அதுக்கு அப்பா யாருன்னு அம்மா கிட்ட தான் தெரியும்.
அம்மா,
ஏய் என்னடா?
டேய்
என்ன
ஏய் ஏன் பார்த்தா தெரியல? என்னுடைய மகளை பார்த்தா தெரியல என்னடா?
டேய்,
ஐயா, அரண்மனையில ஐயா இல்லாம நம்ம எப்படி செஞ்சுருவான்பா.
ஏய் ஏய் என்ன செஞ்சா?
என்ன செஞ்சா? என்ன செஞ்சா?
என்னடா செஞ்சா?
என்ன அம்மா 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 அது இல்லை, அது இல்லை.
என்ன செஞ்சா? என்ன செஞ்சா? ஆ
ஐயா இல்லைன்னா அரண்மனையில நம்ம தானே வேலை செய்வோம்.
நம்ம தானே வேலை செய்யணும்னா
நீ எடுக்க சொன்னா எடுப்பேன், புடிக்க சொன்னா புடிப்பேன், வைக்க சொன்னா வைப்பேன்.
எங்க வைப்ப?
ஐயா பூ தட்டு கூட சாமான் என்னம்மா?
எங்க வைப்ப? மொட்டை மொட்டை பேசுறேன். என் மகனை உங்க பட்டை பட்டை இழுத்துரும் அப்படியே ஒண்ணு.
ஐயோ, ஒரு பொண்ணு வருது, பொண்ணு இதுல ஜட்டியோட நிப்ப
ஏய்
எட்டியோட
அசிங்கமா இல்ல உனக்கு?
டேய், இது எப்பேற்பட்ட ஆடை தெரியுமா?
ஏய்
எது ராஜ உடனே ஜட்டி வெளியே போடலாமா?
ராஜ உடை. இதுதான்டா சிறப்பு.
ஐயா அப்பா, நீ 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 செய்யப்பா.
என்ன செய்ய?
ஏம்மா அப்பா பாரு, மென்டல் வந்துக்குது பாரு. அப்பா அப்பா, நீ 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 நீ
என்னடா டேய் டேய்
யாரு மந்திரில?
ஐயா
என்னோட கணவர் பார்த்தா மெட்டல் மத்தியம் தானே உனக்கு?
கம்யூனிட்டி பைத்தியம்.
ஏய் யார பைத்தியா?
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ தெரிஞ்சு போச்சப்பா பைத்தியம் யாருன்னா.
கொல்லி வித்த காட்டுறது பொறுத்து.
யாரு?
ஐயா அலி அலியா சோத்திரம் ஆண்டவர்.
டேய் கண்ணே,
அப்பா, நந்தவன சோழிலே ஆடி பாடி விளையாடி கொண்டிருந்த ஒரே மகள் ஒப்பற்ற மகள் இந்த அருணாட்சியை அதி சீக்கிரமாக அரண்மனைக்கு அழைத்த காரணம் என்னப்பா?
ஊர் மேல உருத்துக்கு இல்ல இல்ல இல்ல, ஊருல போய் நகரம் நாடு எப்படி இருக்குது, நகரம் எப்படி இருக்குது, கோயில் குளம் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் அப்படியே அவசரப்படுவீங்க.
ஏய் அதற்காக அழைக்கிறடா, வேற காரணம் இருக்கு.
பத்தியா காரணம் இருக்குது டோக்கன் போடுறதுக்கு.
அப்படியா?
யாருக்கு என்ன?
அது இல்ல, இது
என்ன செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல நான் பாத்ரூம் வச்சுங்கிறாரு அவரு வாடகையா.
என்கிட்டயே வாடா, காக்கா இருக்கா என்கிட்டயே வாடா.
அம்மா
அதுக்கு இல்ல.
ஏய்
பாருங்கம்மா.
என் நாட்டு உள்ள யார் என்ன வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், எத்தனை பேர் வந்துக்கிறான்னு.
டேய் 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 டேய், யாரவன் வாங்க பாரு.
அதுக்கு தானே கணக்கு முடியல.
டேய் டேய் என்னதுடா சாப்பாடா?
அதுல என்ன இருக்குது சாப்பாடு? அது எட்டுமா முதல்ல உனக்கு?
கை கை விட்டு ஏத்து போடாத.
கை விட்டி கை விட்டி எடுத்து பண்றான் பாரு.
அப்பா, என்ன காரணம்ப்பா?
கண்ணே, உன்னை அடுத்த காரணம் யாரு தெரியுமா?
என்ன காரணம்ப்பா?
குழந்தையாக இருந்தவள் வளர்ந்து மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
உண்மைதான்.
ஆகையால் உன்னை கேட்ட மணவாளனை கண்டறிந்து மனமுடிக்க வேண்டும் என்பது எங்கள் தந்தை தாயின் ஆசை.
எனக்கா?
ஆமா.
ஆமாம்மா.
வாயை மூடுங்கப்பா.
ஏமா?
ஏமா
எனக்கு என்ன வயசாயிடுச்சு? இப்போ எனக்கு திருமணம் அவசியம் தானா?
என்ன வயசாகுது? இப்பதான் 80 வயசு ஆகுது.
ஏய்,
18 18.
ஆகையால் எனக்கு என்னப்பா இப்ப திருமணத்துக்கு அவசியம்?
அம்மா, பெரியவர்கள் உரைத்திருக்கின்றார்கள், காலம் அறிந்து பயிர் செய்.
அப்பா
அது போன்று எதனை எப்பொழுது செய்து முடிக்க வேண்டுமோ அதனை அப்பொழுது செய்து முடிக்க வேண்டும்.
உண்மைதானப்பா?
அதனால தான் என் பயிர் வச்சிருக்கு தெரியும்.
உண்மைதான்
நேற்று தண்ணி பாய்ச்சிட்டு வந்தாரு அவரு.
இன்னும் ஒரு ஏக்கர் பாயிலடா, மோட்டர் ரிப்பேர் ஆகி போச்சு.
சரி போடு.
அப்பா. எனக்கு இப்போது திருமணம் வேண்டாம் அப்பா.
நம்மளே ரிப்பேர் ஆகிற மோட்டர் தானே ரிப்பேர் ஆகுது இருக்கும்.
அப்பா, இப்போது எனக்கு திருமணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன்
ஏமா
வேணாம்ப்பா.
ஏய் அதான் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏமா?
ஏய்
டேய்
நம்ம பண்ணிக்கலாமா?
ஏய்
என்னத்தா ஏமா அந்த பண்ணு விட என்ன
இல்ல அதான். எப்பா நீ எதனா பண்ணி எப்பா எனக்கு மேல.
பண்ண இருக்கிற நீ?
ஆடாடா ஆடா போ, எங்கனா பேசிக்கார போ.
என்ன பண்ணி தொலை தாங்க முடியலடா.
அப்பா, இப்போது எனக்கு திருமணத்துக்கு அவசியம் என்னப்பா? அப்பா, நம்முடைய வானவராயன் கோட்டையிலே எவ்வளவு சொத்து இருக்குது என்று எனக்கு ஒண்ணுமே
ஆமா.
ஆமாங்க, உங்க பொண்ணுக்கு தெரியுமா இந்த வானவராயனுடைய எவ்வளவு பெரிய சொத்து இருக்குன்னு தெரியுமா?
தெரியாது
எப்ப பேசுதானே அப்பா.
கண்ணே, ஆகையால்
அப்பா. ஆகையால் நம்முடைய நாட்டிலே எவ்வளவு தூரம் சொத்து இருக்குதோ அதை அனைத்தையும் சென்று சுற்றி பார்த்துவிட்டு எனக்கு எப்பொழுது திருமணம் என்று இந்த காவல்காரனிடம் உரைக்கிறேனோ அவன் வந்து உங்களிடத்துல சொன்னால் அப்பொழுது எனக்கு திருமணம் செய்து வைத்தால் அதுவே போதும் அப்பா.
அப்படியா?
காவல் காரணம்.
அப்படி என்றால் இப்பொழுது நமது நாட்டில் உள்ள மலர்வன சோலையில் சென்று ஆடி பாடி விட்டு வரப்போகின்றாய், நாட்டு நடப்புகளை அறிந்து தெரிந்து கொண்டு வரப்போகின்றாய்.
உண்மைதான், உண்மைதானப்பா.
ஏமா உனக்கு இப்ப திருமணம் வேண்டாம்.
அப்படிதானே?
வேண்டாம்மா.
இத பாருமா, காலம்
அம்மா
ஏய், நம்ம சொன்ன கேட்கல, அம்மா சொன்ன கேட்டுக்கோல்ல, கேட்கட்டும்.
கட்டு கிடக்குது. இந்த நகரம்ல புறப்பட்டு வரேன்னு சொல்றீங்க.
உண்மைதாம்மா.
ஏமா ஏதாவது ஒரு ஆரவன் பார்த்து கொண்டு ஏதாவது செய்துட்டாங்க, என்ன செய்யறது?
அதற்கெல்லாம் அது அவ்வளவு சீக்கிரம் எனக்கு என்னுடைய அருகில் யாரும் வர முடியாது.
முடியாது.
ஆமா நாங்க
காவல்காரன் இவன் இருக்கிறான்ல,
ஏமா
என்னுடைய காவல்
நம்ம காவல்காரன் வருகிறான்.
பயப்படாத, என்ன மீறி யாரு கிட்ட போக முடியாது.
ஏய், சத்தியமா முடியாது.
அப்படியே எதனா பண்றதா இருந்தாலும் என்ன மீறி இல்ல நான் தான்.
ஏய்,
ஏய், என்ன நான் தான்?
மீர் என்ற வார்த்தையே இடம்
என்ன தெரியுதா
ஏய்,
என்ன மீறி போக கூடாது யாருமே.
கிடையாது. ஆமா.
உன்னை மீறிட்டா என்னடா செய்யறது?
இல்ல இல்ல, ஒண்ணு எல்லாம் மீறி ஆகி போச்சு. அதை முடிஞ்சு போச்சு. அப்புறம் நான் இப்ப இதுக்கப்புறம் நீ மாப்பிள்ளை பார்த்து நீ பண்ணியே உன் கை பிரகாரம் கண்ணி வைக்க வேண்டியதுதான், பண்ணி வைக்க வேண்டியதுதான் கையோட.
கண்ணி வைக்க வேண்டியதானா? இதோட பண்ணிக்கு கரண்ட் வச்சிடுறான்.
ஏய், சரி போகட்டும். என் மகளுக்கு துணையாக செல்ல வேண்டும்.
நீங்க சரி சரி,
இணையாக ஒருவனும் இருந்து விடக் கூடாது.
நான் பார்த்துக்கிறேன்.
ஏய், இங்க வா.
அம்மா
என்னுடைய மகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துன்னு வச்சுக்க, உன்னை சும்மா விட மாட்டேன் பையா.
வந்துச்சுன்னா
என்ன நடக்கும்னு தெரியாது.
அம்மா என்ன நடக்கும்? அம்மா அம்மா நீ சும்மா விட மாட்டியா?
என்ன நடக்குமா? ஆமா, என்ன செஞ்சு என்ன செஞ்சு சொல்ற?
எதனா செஞ்சு விட்டுரு.
என்ன செஞ்சு சொல்ற?
அம்மா? அது மட்டும் கிடையாதும்மா. அரண்மனையில தனியா இருக்கும் போது இவன் ஓடி வந்து என்கிட்ட என்ன கேட்டான் தெரியுமா?
என்னம்மா கேட்டா?
என்ன கேட்டான் தெரியுமா?
என்ன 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 கேட்டேன்?
என் மகளை என்ன கேட்டா? என்ன கேட்டா?
என்ன கேட்டேன்?
என்ன கேட்டா? என்ன கேட்டா? என்ன கேட்டா?
என்ன கேட்டான் தெரியுமா? அம்மா
அட பாவி! ஏய், அந்த மாதிரி கேட்ட, அந்த மாதிரி கேட்ட நீ?
நான் தப்பா கேட்கல. நான் என்ன கேட்டேன்? ஏம்மா ஐஸ் இருக்குது, சப்பி சாப்பிடுறியா அப்படியே சாப்பிடுறியான்னு கேட்டேன்.
பாரு, ஐஸ் இருக்குது, ஐஸ் சப்ப சொல்லிக்கிற
ஆமா ஏம்மா வேணாம்
உன் பொண்ணுக்கு நல்ல ஒரு காவல்காரன் அவன்.
என் பொண்ணுக்கு. ஆமா, என் பொண்ணு கூட நீ துணைக்கு போறேன், நீ வேலைக்கு போறீங்க.
என்ன இது?
நான் எதுவுமே.
என் பொண்ணு நீ ஐஸ் ஐஸ் சாப்பிட சொல்லிக்கிட்டாங்க.
ஏம்மா
ஐஸை யாரா அப்படியே சாப்பிடுவாங்க?
ஐஸ் நீ சாப்பிட்ட, ஐ
இல்ல ஐஸை சாப்பி தானேமா சாப்பிட முடியும்.
எங்க அம்மாவுக்கு தெரியுமே,
என்ன
என்ன மக்க?
அவங்களுக்கு தெரியாது.
என்ன தெரியும்?
எப்பா எம்மா ஐஸ் வாங்கி கொடுத்துருப்பேன்.
என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? நீ
ஐயோ ஐயா வித்த ஐயோ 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 பா, உனக்கு மூச்சு வாயால போதும் சூத்தால போதும் தெரியல.
நீ வாங்கி கொடுத்த யாரு? யாரு யாரு வித்தா? யார் வித்தா? ஐயா ஐயோ ஐயா, உனக்கு பாருடா.
ஐயோ ஒரு பொம்பளை ஒரு பொட்டைச்சி அடிக்கிறா, பொட்டை நின்னுங்கிற மாதிரியா?
யாரு போட்டா?
ஐயா பாப்பா அப்பா நீ அடிக்காத அப்பா,
யாரு மந்தில?
ஐயோ ஐயோ அலியலியா அலியலியா சோத்திர மாண்டவரே.
யாரு மந்தில?
எப்படி இருந்தாலும் அடிப்போம் வந்து மென்டலு. ஐயாப்பா நீ அடிச்சுங்க போ.
அம்மா, அது மட்டும் கிடையாதும்மா.
என்ன ஆச்சு?
என்ன செய்தா?
அரண்மனையில தனியா இருக்கும் போது அவன் என்கிட்ட வந்து என்ன தெரியுமா சொன்னான்?
என்ன செய்தா?
என்ன சொன்னான் தெரியுமா? அம்மா
ஐயோ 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 ஐயோ,
என்ன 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 என்ன
பாபா நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
என்ன சொன்னா?
நான் என்ன சொல்லிட்டேன்?
என்ன விளையாட்டு விளையாட கொடுத்த?
நான் எதுவுமே சொல்ல.
ஏய், என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மாவெல்லாம் வான்னு கூப்பிட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா ஆகலாமா? அப்பா அம்மா ஆகலாமா?
யாருக்கு?
ஏய் வாடா.
யாருக்கு நீ என்ன விளையாட்டா?
என்ன கைதை மேய்க்கிற மாதிரி வரான் ஆளு.
ஐயோ
அப்பா ஐயோ அப்பா, இவன் ட்ரிபிள் ஷாட் அடிக்கிறோம் போலுதேப்பா.
அப்பா அம்மா அப்பா அம்மா விளையாட விளையாட கூப்பிடுறா.
ஆஹா இல்ல, ஆ ஆ எந்த காக்கா தூக்கி போயிடுச்சு.
கூப்பிடுவா கூப்பிடுவா. ஆஹா பயம்
அம்மா அது மட்டும் கிடையாதும்மா, வேற ஒரு ஆபத்தான விளையாட்டு விளையாட கூப்பிட்டாம்மா.
வேற என்னமா?
எப்படி அம்மாட்ட சும்மா இருக்க மாட்டா போலுது.
ஆபத்து விளையாட்டா?
என்ன விளையாட்டு தெரியுமா
என்ன விளையாட்டுரா?
என்ன விளையாட்டு?
அம்மா?
என்ன விளையாட்டு?
அவன் என்னமோ சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
என்ன சொன்னா தெரியுமா?
ஆனா உன் தாக்க முடியும்.
ஏம்மா நான் எதுவுமே சொல்ல, நீ அங்க உக்காந்துக்கோ, நான் இங்க வந்து குண்டு அடிச்சு குழியில விடுவோம்னு சொன்னேன்.
ஏண்டா எதுக்கு வந்தா?
என்ன தப்பா சொன்னேன்?
குண்டாச்சு எங்க உன்ன? எங்க உன்ன? எங்க உன்ன சொன்ன?
குழி குழியில.
கோலி குண்டு, கோலி குண்டு.
எங்க?
ரெண்டு பேரும் பானமா விட்டுக்கிறீங்க.
வாடு.
அதனால அம்மா இவனை நம்பி நான் எப்படிமா போறது கூட?
ஏய் ஏண்டா உன்னை நம்பி எப்படி அனுப்புறது?
ஐயா வெம்பியா அனுப்புங்களா?
ஏய்
ஏய் உன்னை நம்பி எப்படி அனுப்புறதுக்காக நம்பி அனுப்பு.
அம்மா நான் பாத்துக்கிறேன்மா.
இந்த பாரு இவ்வளவு தூரம்.
ஏய்
ஏய் எதுல கை விட மாட்டா?
அம்மாவை நான் கை விட மாட்டேம்மா.
என்ன வாட்டாடியா?
ஏம்மா உங்க பொண்ணுக்கு இவனை மீறினா இந்த தமிழ்நாட்டுல யாருமே காவல்காரமா உண்மையே லாய்க்கப்பட முடியாது.
சத்தியமா தான் உண்மை. அதனாலதான் இவன் எவ்வளவு விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அருகிலேயே வச்சுக் கொண்டு இருக்கணும்.
ஆமா நீங்க எல்லாம் கூட நான் பாத்துக்குவேன்.
ஏதா?
என்னத்தா?
ஏய் என்னடா?
அட நீங்க இல்லைன்னா பொண்ணை நான் பாத்துக்குவேன்.
ஏய்
ஏய் பாய்
உன்னையும் தான் நான் பாத்துக்குவேன். அட காவல்ல இருந்து பாத்துக்குவேன்.
என்ன பாத்துக்கோ,
ஐயோ மென்டல் வருது.
வார்த்தை தெளிவா வர வேண்டும்.
நாவை அடக்க வேண்டும்.
சரி ஆ ஐயோப்பா கோயில் எடுத்து முடியாது.
இல்லைன்னு வச்சுக்கா அப்படி இழுத்து வச்சு அறுத்துருவேன். ஆமா என்ன பண்ணப்போ?
ஐயம்மா நான் பாத்துக்கிறேம்மா.
ஏய் பார்த்து பத்திரமா பாத்துக்கணும்.
சரி
ஏதாவது ஆபத்து வந்தது பையா உனக்கு என்ன நடக்கணும்னு தெரியும்.
அம்மா.
அப்புறம் பாரு. இப்ப நடந்தது இல்ல, இப்ப நடந்தது இல்ல, அப்புறம் நடக்க போறதா அப்புறம் பாரு.
ஆ ஐயோ அம்மா அப்புறம் வேற என்ன தடி ஐயோ எதில் அடிப்பீங்க தெரியா?
ஏய் அது மட்டும் கிடையாது.
எப்பா மென்டல் வந்துட்டானாப்பா?
என்ன மேல?
ஆ ஒன்றும் இல்லைங்க.
அது மட்டும் கிடையாது, நான் விட்டாலும் விடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்பா முட்டை வைப்பீங்களா என்ன?
என் மனைவி எப்பேற்பட்ட தெரியுமா? சூனியக்காரி. ஏய்
எப்பா நான் ஆப்பு வச்சு வச்சிருந்தேன் எப்பா.
பயம் இருக்க வேண்டும்.
ஐயா
துணையாக செல்ல வேண்டுமே தவிர வினையாக செல்லக்கூடாது.
சரிங்க
போலாமா?
ஆகட்டுங்க.
அப்படி ஆகட்டும்பா, அப்படி ஆகட்டுமா,
புறப்படு.
பார்த்து பத்திரமா, பார்த்து பத்திரமா அவங்கள நடந்துக்க.
அப்படி ஆகட்டும்.
அம்மா
அவங்கிட்ட அப்படியே பாரு அவன் எல்லாத்தையும் பண்ணிடுவான்.
ஆமா.
பார்த்து பத்திரமா இரு.
அம்மா ஏறி வேலை பார்த்து செய்யுங்க,
ஏய்
என்ன ஏறி வேலை?
முள்ளு எதனா குத்தும்.
ஆமா எவ்வளவு கஷ்டமான வேலையாச்சு அது.
அம்மா
என்ன காவலா இப்படி போகலாமா?
அப்படி வேணாம் அம்மா, இப்படி போயிடலாம்.
ஏ முன்னாடி
ஆ அதான் வாட்டமா இருக்கும்.
ஏறி
கையை அப்படியே இருட்டா இருக்குது அப்படியே.
வாய மூடு.
என்ன நான் இந்த
நந்தவனம் போகணும்டா. யார் எங்க நினைச்ச?
எப்படின்னா போவேன்னா அதுக்கு.
போகலாமா?
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? நதியோரோ
நதியோரோ நடல் ஒன்று நடம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம் நானும் நாட்டியம் ஆனந்தமான.
ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல.